தவளை யாழ் வரலா பாரு.
ஏன் அது நீங்களே பார்க்கறது?
தவளை யாழ் வரும்போது அப்படியே சும்மா சடனாக ஒரு டர்ன் பண்ணி கெத்தா ஒரு என்ட்ரி கொடுத்தா வெயிட்டாக இருக்காது. அதுக்கு தான் நீயே பாரு.
மச்சான் உன் ஆள் வந்துட்டடா.
எங்கடா மச்சான், எங்கடா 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 எங்கடா?
கெத்து
குசும்பே பாரு
மச்சான், உண்மையாவும் ஆள் வந்துட்டாடா.
மச்சான். கிட்ட வந்துடா கிட்ட வந்துடா கிட்ட வந்துடா.
ஏ அங்க பாரு.
ம், தெரியும்.
வந்துட்டா வந்துட்டா மச்சான், மறந்துட்டா. ஒரு நிமிஷம்டா, ஒரு நிமிஷம்டா, ஒரு நிமிஷம் திரும்புடா.
டீ என்னடா பண்ற? டீ என்னடா? கண்கள் இரண்டால் உன் கண்கள் இரண்டால்.
ஏய் என்னடி அங்க சுப்பிரமணியபுர ஜெயெல்லாம் இருக்காங்க.
கண்டுக்காதவா? தூ.
என்னடா மச்சான் துப்பிட்டு போறா?
மச்சான் லவ் எல்லாம் அதிகமாக தாண்டா இருக்கும். ஆனா இந்த மாதிரி பொண்ணுங்களுக்கு நம்மள மாதிரி பசங்களை அழிவிட்டு பார்க்கறதுல ஒரு அல்ப சந்தோஷம்.
ஆமா மச்சான், போவோமே.
நம்ம போவோமா?
அடியே என்னை பறித்து சென்றாய், அடடா நான் தொலைந்து போனேன் மனமே, புது மயக்கம் தந்தாய் அழகே.
எப்படி சொல்றதுன்னு தெரியல. நான் உங்களை ரொம்ப லவ் பண்றேன். என் லவ்வை வார்த்தையால் சொல்ல முடியல. அதை எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணணும்னு.
டேய் இதெல்லாம் போய் அங்க பண்றா?
மச்சான் சாரி மச்சான், நான் அங்கே போய் பண்ணுறேன். இன்னைக்கு கண்டிப்பாக லவ் ப்ரொபோஸ் பண்ணுறேன் மச்சான்.
ஆமா, இதை தான் எப்ப பார்த்தாலும் சொல்லி நிக்கிற.
மச்சான் உங்கள் அப்பா கொம்பேரி முக்கு மேலே சத்தியமாக இன்னைக்கு நான் லவ் ப்ரொபோஸ் பண்ணுறேன்டா.
கொம்பேரி மூக்குனா. டேய்
நான் ஜாப்பனீஸ் காரி, உன் ஃப்ரெண்டு வரல?
இல்ல வரல. எதுக்கு?
எதுக்கா ப்ரொபோஸ் பண்ணத்தான்.
ப்ரப்போஸ் பண்ணத்தான்.
பண்ணி கிழிச்சிட்டாலும்.
விடு மச்சான், அதுவே ஆல்ரெடி நசுங்கி போன பக்கு டாக் மாதிரி தான் இருக்கு.
அடிங்க யாரை பத்தி என்ன?
அதுகிட்ட போய்
என் மச்சான் தவளை முஞ்சன் சொன்னதுனால உன்னை சும்மா விட்றோம்.
ஆ
இல்லை இல்லைன்னா
இல்லன்னா இல்லன்னா
ஐயோ மச்சான், இவ எப்படா இங்கே வந்தா வரலான்னு
என்னாச்சு?
இப்படி வந்தா என்ன, போய் ப்ரப்போஸ் பண்ணுடா.
சொன்னான். ஓகே மச்சான். I love ice cream எங்க கிடைக்கும்? மச்சான் சொதப்பிட்டேன்டா.
சொதப்பிட்டியேடா.
மச்சான் அவளை பார்க்கறது வரைக்கும் தைரியமா தான்டா இருந்தேன். அவ கண்ணை பார்த்ததுக்கு அப்புறம் வில்லுன்ட்டேன்டா. ஏன் இவ்வளோ சொல்றியா? நீ போய் ப்ரொபோஸ் பண்ணா பார்க்கலாம்.
ம்.
டே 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 அவ ஏன் ஆளு எப்படான்னு தெரியல.
டேய் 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 டேய்
தவளா வாடா வாடா வாடா
ஹலோ, இனிமே என் பின்னாடி வர வேலைலாம் வச்சுக்காதீங்க.
வாடா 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 வாடா.
டேய் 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 டேய். ஏய் என்னடி பிரச்சனை உனக்கு? நான் இறங்கி இறங்கி வந்தாலும் நீ ஏறி ஏறி போயிட்டே இருக்க. பேடி ஃபோனை. ஏமச்சான், கமிட்டடான எங்களுக்கே இவ்வளோ வெறுப்பா இருக்கு.
ஆ
ஒன் சைடா லவ் பண்ணிட்டு எப்படிடா சமாளிக்கிறீங்க?
ஆ ம் ஏன்னா நாங்கள் லவ் மட்டும்தான் பண்ணுறோம். டீ வந்துட்ட வந்துட்ட வா வா வா.
நானும் லவ் தானடா பண்றேன்.
என்னடி இன்னைக்கும் வருவாங்களா?
தெரியல, பார்க்கலாம்.
இதோ வந்துட்டார்ல.
ஏய் பக்கே, அச்சி மூஞ்சிலாம் வச்சிருவேன். டேய் மாமா, டீல் ஹர்ரா.
ஏய் வா அப்படி.
நான் தான் உங்களை என் பின்னாடி வராதீங்கன்னு சொல்லியிருக்கேன்ல, அப்புறம் ஏன் இப்படி பண்ணுறீங்க?
சரிங்க, நான் உங்கள் பின்னாடிலாம் வரலங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டுங்க,
என்னது இது?
நம்ம காதல் நினைவு சின்னம்.
இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணிருந்தீங்கன்னா அசிங்கமாயிடும் சொல்லிட்டேன். அப்புறம் நான் போலீஸை கூப்பிட வேண்டியது வரும். சரி, நான் அந்த மாதிரி பேசினதுக்கு சாரி, பட் இனிமேல் என் பின்னாடி வராதீங்க.
ஐயா நீங்கள் வேற, எனக்கு இதெல்லாம் உரைக்கவே உரைக்காதீங்க. பேசிக்காகவே நான் ஒரு மானம் கேட்டுவேன். நீங்கள் எத்தனை வாட்டி துப்புனாலும் நான் திரும்ப திரும்ப வந்துட்டே தான் இருப்பேன். So what I mean is I love you.
உங்களெல்லாம் திருத்தவே முடியாது.
ஹலோ மேடம், இந்த செயின் இங்கே தான் வச்சுட்டு போவேன். நீங்கள் எப்போ வந்தாலும் எடுத்துக்கலாம்.
ஏண்டா உனக்கு அசிங்கமாவே இல்லையா? காரி துப்பிட்டு போறா அப்படியே நிற்கிற, வெக்கமே இல்லாம.
தவளை பாம்புக்கு கால் இருக்குது, இன்ஜினியரிங் படித்தவனுக்கு வேலை இருக்குது, உங்கள் அப்பா கொம்பேரி முக்கனுக்கு அறிவு இருக்குது.
இல்லை, சத்தியமா இல்லை. இல்லை.
அந்த மாதிரி தான் ஒன் சைடாக லவ் பண்ணுறவனுக்கு வெக்கம், மானம், சூடு, சொர்ணம் எதுவுமே கிடையாது.
ஏ நீயும் தானடி அவனை லவ் பண்ற, அப்புறம் ஏன்டி இப்படி பேசுற?
அதனால
எனக்கு வரப்போகிற புருஷன் எவ்வளோ சகிச்சுக்கிறேன்னு எனக்கு தெரிய வேணாமா?
இதெல்லாம் ரொம்ப டூ மச் டி.
சரி வா போகலாம்.
ம் சரி, வெயிட் பண்ணுதோ வரேன்.